இந்த கீரையை பார்த்திங்க அப்படின்னா எனக்கு நிஜமாவே ஃபஸ்ட்டு வந்து இது கீரைனே தெரியாது. என்னோடய ரோஸ் பிளான்ட்டில் வந்துட்டு அதுவாகவே வந்திருந்தது. ஸோ அப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் கேட்டும்போது இது வந்து ஒரு கீரை வகை தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அப்போ ரோஜா செடியில் நம்ம வைக்க வேண்டாம் அப்படின்றதுனால அந்த ரோஜா தொட்டியிலேருந்து கீழே அப்படி தரையில் கொண்டு வந்து வச்சேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர சர சரன்னு வளர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கீரை எத்தனை பேருக்கு பிடிக்கும்? கீரை லவர்ஸ்னால் யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் இடம் இருந்தாலும் போதும். இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு சின்ன க்ரோ பேக் ஒன்று வாங்கி வச்சுட்டு நீங்கள் கீரைகள்லாம் வீட்டிலேயே வந்துட்டு இது பண்ணலாம். ஸோ நம்ம போய் மார்க்கெட்டில் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. அப்பப்போ நம்ம தேவைகளுக்கு வந்துட்டு இந்த கீரைகளை அறுவடை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். நல்ல ஒரு சத்து கூட, எப்பயுமே ஹெல்த்தியாக நம்ம வந்துட்டு நேச்சுரலாக வீட்டிலேயே ரெடி பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதுக்கு எந்த ஒரு உரமும் போடலைங்க. ஜஸ்ட் ஒரு செம்மண்ணில் மட்டும் நம்ம வச்சுருக்கோம். செம்மண்ணில் வச்சதுக்கப்புறமே இவ்வளோ க்ரோத். அது மட்டும் இல்லாமல் இங்கே சொல்லவே வேண்டாங்க, நம்ம ம தண்ணியும் விட தேவையில்லைங்க. மழை தண்ணிகள் நேச்சுரல் ஒரு ஃபெர்டிலைசர், அதுவே வந்துட்டு நல்ல ஒரு உரமாக வந்துக்கிட்டே இருக்குது. கண்டினியூ மழை பெஞ்சிட்டே இருக்காங்க. எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இனி இது தரையில் வச்சதுனால அவங்க பாட்டு படர்ந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. யாருக்கெல்லாம் இந்த கீரையோட நேம் தெரியும், இது என்ன கீரை அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க.